Welcome to Ennum Ezhuthum.
அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் பருவம் ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடம் தமிழ் பயிற்சி புத்தகத்தில் நான்காவது பாடம் எதனாலே எதனாலே. இந்த பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள வினாக்கள் மற்றும் அதற்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்களே படிப்போம் எழுதுவோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை படித்து பாருங்கள். வானில் நானும் இருப்பேனே, பகலில் நானும் தெரிவேனே, வளைந்து நானும் இருப்பேனே, மழைக்கு பின் தோன்றுவேனே, ஏழு வண்ணத்தில் இருப்பேனே, நான் யார்? இங்கே பக்கத்தில் கண்டுபிடித்ததை படமாக வரைவோம், வண்ணமிடுவோம், பெயர் எழுதுவோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வானவில் படம் வரைந்து அதற்கு கீழே வானவில் அப்படின்ட்டு இங்கே எழுதிக்கிங்க. கீழே ஒரு கேள்வி இருக்குது பாருங்கள். நான் தோன்றும் இடம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வானவில் தோன்றக்கூடிய இடம். கீழே மூன்று ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதில் வானம் இதான் சரியானது, அதை டிக் பண்ணிக்கோங்க. அடுத்த பக்கம் படிப்பேன் விடையளிப்பேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பகுதியை படித்து பாருங்கள். கீழே அது சம்மந்தமான கேள்விகள் கொடுத்துருக்காங்க. வண்டு என்ன செய்தது? இதுக்கு சரியான பதில் தேன் குடித்தது. இரண்டாவது கேள்வி, தொடர்கள் குறிப்பிடும் சூழலுக்குரிய இடம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தோட்டம், இதுதான் சரியான பதில். அடுத்து கீழே பாருங்கள், பாடலை நிறைவு செய்வோம் அப்படின்ட்டு பிக்சர் கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் ஒரு பாடலை பாதி வரைக்கும் எழுதியிருக்காங்க பாருங்கள். மீதியை நாம் எழுதியிருக்கிறோம். இதே போல் நீங்களும் பார்த்து எழுதிக்கலாம். அடுத்த பக்கத்தில் உரையாடலை படிப்பேன் விடையளிப்பேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த உரையாடலை படித்து பாருங்கள். பறவைகள் பறப்பது எதனாலே? எறும்புகளிலும் இறகுகளிலும் காற்றுப்பைகள் உள்ளதாலே. ரோஜாப்பூ சிவப்பது எதனாலே? ரோஜாப்பூவில் ஆந்தோசைனின் என்ற நிறமி இருப்பதாலே. கடலில் அலைகள் எதனாலே? பூமியின் மீது சந்திரனின் ஈர்ப்பு விசை இருப்பதாலே. மேகம் கருப்பது எதனாலே? அதிக அளவு நீர் இருப்பதால், சூரிய ஒளி ஊடுருவ முடியாததால். கீழே நிரப்புக அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. கோடிட்ட இடத்த நம்ம நிரப்பியிருக்கோம் பாருங்க. பூமியின் மீது சந்திரனின் ஈர்ப்பு விசை இருப்பதால் கடலில் அலைகள் உருவாகின்றன. இரண்டாவது கேள்வி பாருங்க, சரி தவறு என்று குறியிடுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரோஜாவின் வண்ணத்திற்கு காரணம் ஆந்தோசைனின் அல்ல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. மூன்றாவது கேள்வி, பறவைகளின் எலும்புகளில் இருப்பது என்ன? காற்றுப்பைகள் உள்ளன. நான்காவது கேள்வி, மேகத்தின் வழியாக சூரிய ஒளி எப்போது ஊடுருவ முடியாது? அதிக அளவு நீர் இருப்பதால் சூரிய ஒளி ஊடுருவ முடியாது.
ஐந்தாவது கேள்வி, எப்போதெல்லாம் மேகம் கருத்திருப்பதை நீ பார்த்திருக்கிறாய்? புயல் மழையின் போது மேகம் கருத்திருப்பதை நான் பார்த்துள்ளேன். அடுத்த பக்கத்தில் புத்தகத்தில் தேடி எழுதுவோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒன்றாவது கேள்வி பாருங்க, பல வண்ணங்களை கொண்டது எது? கண்டறிந்து எழுதுக. பல வண்ணங்களை கொண்டது வானவில் ஆகும். இரண்டாவது கேள்வி, உயிரெழுத்தில் தொடங்கும் பாடல் வரிகளை எடுத்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எதனாலே எதனாலே, இலைகள் உதிர்வது எதனாலே, அனைத்தின் காரணம் கண்டறிந்தால் அறிஞனாகலாம் அதனாலே. இது மட்டும்தான் உயிரெழுத்துக்களில் தொடங்கக்கூடிய பாடல் வரிகள். மூன்றாவது பாருங்க, ரோஜாப்பூவில் உள்ள நிறமையின் பெயரை கண்டறிந்து எழுதுக. ரோஜாப்பூவில் ஆந்தோசைனின் என்ற நிறமி இருப்பதால் சிவந்த நிறத்தில் காணப்படுகிறது. அடுத்தது, கடலில் அலைகள் தோன்றுவதன் காரணத்தை கண்டறிந்து எழுதுக. பூமியின் மீது சந்திரனின் ஈர்ப்பு விசை இருப்பதால் கடலில் அலைகள் தோன்றுகின்றன. விளையாடு வெளியேறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பகுதியை படித்து பாருங்க. அடுத்த பக்கத்தில் படிப்பேன் சுவைப்பேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் படித்து பாருங்கள். படித்தல் வாசித்தல் திறனுக்காக இதை கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் படித்து பாருங்கள். படிப்பேன் சுவைப்பேன் எழுதுவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கீழே நாம் விடுபட்ட இடத்துல நம்ம எழுதியிருக்கிறோம் பாருங்கள். ஒரு கேள்வி மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு சரியான பதிலை அந்த கோட்டில் நம்ம எழுதணும். இதற்குரிய பதிலை கீழேயே அவங்க தலைகளை கொடுத்துருக்காங்க பாருங்கள், விடைகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு ஆப்ஷனில் எது எந்த கோட்டில் வரணும் அப்படிங்கிறத நம்ம எழுதியிருக்கிறோம். இதை பார்த்து நீங்கள் எழுதிக்கலாம். படத்தை பார்ப்பேன் நகைச்சுவை உருவாக்குவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏன் கீரையை இப்படி வெட்டுகிறாய் அப்படின்ட்டு ஒரு பாப்பா கேட்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு அந்த பையன், அம்மா அரைக்கீரை வாங்கி வர சொன்னாங்க, கடையில் போய் பார்த்தா எல்லா கீரையும் முழுசாக தான் இருந்துச்சு, அதனால தான் அரை அரையாய் வெட்டுகிறேன் அப்படின்ட்டு அந்த பையன் சொல்கிற மாதிரி. இதே போல் கீழே ஒரு படம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அவன் ஏன் வடையை மெதுவாக சாப்பிடுகிறான் அப்படின்ட்டு ஒரு பையன் கேட்குறான். அதுக்கு அந்த பாப்பா சொல்கிற மாதிரி, ஏன்னா அது மெதுவடை, அதனால் தான் மெதுவாக சாப்பிடுகிறான் அப்படின்ட்டு நம்ம எழுதியிருக்கிறோம். இதே போல் நீங்களும் எழுதிக்கலாம். அடுத்த பக்கத்தில் கட்டுரை எழுதுவேன் அப்படின்ட்டு ஒரு பக்கம் கொடுத்துருக்காங்க. எங்கள் பள்ளி அப்படின்ட்டு தலைப்பு கொடுத்துட்டாங்க. முன்னுரை, பொருளுரை, முடிவுரை அப்படின்ட்டு மூன்று பகுதியாக பிரித்து ஒரு கட்டுரை ஒன்று எழுத சொல்கிறாங்க. உங்கள் பள்ளிக்கூடத்தை பற்றி நீங்கள் எழுதணும். நீங்களாகவே சொந்தமாக எழுத சொல்லியிருக்காங்க. உங்கள் பள்ளி சிறப்புகள் என்னென்ன, உங்கள் பள்ளியில் என்னென்ன இருக்கின்றது அப்படிங்கிறத பற்றி நீங்களாக சொந்தமாக எழுதணும். உங்கள் டீச்சர்கிட்ட கேட்டு இந்த இடத்த நீங்கள் ஃபில்லப் பண்ணிக்கோங்க. ஒழிப்பேன் அறிவேன், இதை படித்து பார்க்க சொல்கிறாங்க. இந்த எழுத்துக்களை நீங்கள் சொல்லி பாருங்கள். அடுத்து விடுபட்ட எழுத்தை நிரப்புவேன்.
ஃபஸ்ட்டு ஒன்று பாருங்கள், நொச்சி இலையில் ஆவி பிடித்து நோய் தீர்ந்தான். முதல் எழுத்து நொச்சிக்கு குறில் எழுத்து நோ அப்படின்ட்டு வந்திருக்குது. நோய் தீர்த்தான் அப்படிங்கிறதுல நோய் அப்படிங்கிறது நெடில் வந்திருக்குது. அதே போல் பொங்கலுக்கு முன் போகி, போ அப்படிங்கிறது குறில். கடைசியாக போகி அப்படிங்கிறதுல போ அப்படிங்கிறது நெடில் வந்திருக்குது. ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பயிற்சி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. படிப்பேன் வேறுபாடு அறிவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே படத்தோடு கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் படித்து பாருங்கள். படிப்பேன் மின்னுவேன், அட்டவணையை படிப்பேன் விடை எழுதுவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த அட்டவணையை படித்து பாருங்கள். அதுக்கு கீழவே ஒரு பாக்ஸு கொடுத்துருக்காங்க, ரெண்டு பாக்ஸு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பறக்கக்கூடியவை காய்கறிகள் அப்படின்ட்டு ரெண்டாக பிரித்திருக்காங்க. மேலிருந்து நாம் எடுத்து எழுதியிருக்கிறோம் பாருங்கள். தேன்சிட்டு, செங்குளவி, தேனி இது எல்லாமே பறக்கக்கூடியவை. காய்கறிகள் அப்படிங்கிற இடத்துல வெங்காயம், சேப்பங்கிழங்கு, தேங்காய், வெள்ளரிக்காய் அப்படின்ட்டு எழுதியிருக்கிறோம். இதே போல் நீங்களும் பிரித்து எழுதிக்குங்க. படிப்பேன் மகிழ்வேன் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. இதை படித்து பாருங்கள். மேகம் மேகம் நீலமேகம், அழகிய நீலமேகம், வானில் அழகிய நீலமேகம். இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் நீங்கள் படித்து பாருங்கள். அடுத்த பக்கத்தில் சொற்களை இணைத்து தொடர் படிப்பேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் அதே போல தான், ஏற்கனவே படித்த மாதிரி தான். நண்பன் கேட்ட கேள்வி, நண்பன் கேட்ட பேரிச்சம்பழம், நண்பன் கேட்ட பேரிக்காய், நண்பன் கேட்ட தேன். இதே போல் மற்ற பாக்ஸில் உள்ள எல்லாத்தையுமே படித்து பாருங்கள். படிப்பேன் சிறகடிப்பேன், வெண் சங்கு, ஒரு பாடல் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை படித்து பாருங்கள். கீழே இங்கே கேள்விகள் இருக்குது பாருங்கள். வெண் சங்கின் காலில் மாட்டியது எது? நெகிழிப்புட்டி. இரண்டாவது கேள்வி, நாம் செய்ய வேண்டியது எது? நெகிழி தவிர்த்தல்.